Hi everyone, welcome back to Kayal Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லோரும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், நாங்களுமே ரொம்ப நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்னோட ஒரு பிஸியான ஒரு லஞ்ச் ரொட்டீன் தான் வந்து பார்க்க போகிறீங்க. அறக்க பறக்க வந்து சமையல் வந்து பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நிச்சயமாக இந்த வீடியோ ரொம்ப வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இந்த வீடியோ எடுத்த அன்னைக்கு வந்து என் மகளுக்கு வந்து கொஞ்சம் ஃபீவராக இருந்துச்சு. ஸோ அன்னைக்கு வந்து வீடியோ எடுக்கலாமா இல்லை வேணாமான்னு சொல்லி கொஞ்சம் யோசனையிலேயே வந்து டைம் வந்து போயிடுச்சு. பட் யூஸ்வலாக நான் இந்த மாதிரி லஞ்ச் விலாக்லாம் எடுக்கிறதா இருந்தால் ஒரு நாளைக்கு முன்னாடியே வந்து ப்ரிப்பேர் ஆயிடுவேன். அதாவது நாளைக்கு நான் வீடியோ எடுக்கணும், இந்தந்த திங்ஸ்லாம் வேணும்னு சொல்லி வாங்கி வச்சிருவேன். பட் அது எல்லா நேரமும் வந்து கை கூடுறதில்ல. நிறைய டைம் வந்து கேன்சல் ஆகிருக்கு. அதுலேயும் என் மகன் வந்த பிறகு கேட்டே பார்க்க வேணாம். நிறைய டைம் வந்து திங்ஸ் எல்லாம் வாங்கி வச்சு வீடியோ எடுக்கலான்னு சொல்லி எல்லாமே ரெடி பண்ணிடுவேன். ட்ரைபாட் வரைக்கும் ஓப்பன் பண்ணிடுவேன். திடீர்னு வந்து அழுவ ஆரம்பிச்சிடுவா. அவளை பார்க்க வேண்டிய வந்துடும். ஸோ அந்த வீடியோ வந்து அப்படியே கேன்சல் ஆயிரும். பொதுவாக இந்த மாதிரி சின்ன பிள்ளைங்க வந்து அவங்க பக்கத்துலேயே அவங்க அம்மா எப்போவுமே இருக்கணும்னு சொல்லி வந்து நினைப்பாங்க. என் மகளுமே வந்து அப்படி தான். நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும் போதெல்லாம் என்னை தேடி தேடி வருவா. அவளை பார்க்குறதுக்கு எனக்கு ரொம்ப பாவமாக இருக்கும். பட் என்னால் ஒன்றுமே வந்து பண்ண முடியாது. நான் கிச்சன் கதவை லாக் பண்ணிவிட்டு உமா கிட்ட பிள்ளையை கொடுத்துட்டு நான் வீடியோ வந்து கண்டினியூ பண்ண ஆரம்பிச்சிருவேன். நான் அந்த டைமில் வீட்டை விட்டு வெளியே போய் வேலை பார்க்குற பெண்கள் பற்றி தான் யோசித்து பார்ப்பேன். அவங்க பிள்ளைங்களை விட்டுட்டு வெளியே போய் வேலை பார்க்கும்போது அவங்க மனசு வந்து எந்த அளவுக்கு கஷ்டப்படுன்னு சொல்லி நான் இப்போ தான் வந்து அதை ஃபீல் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அன்னைக்குள்ள நாள் வந்து அந்த மாதிரி தான் வந்து இருந்துச்சு. மகளுக்கு கொஞ்சம் ஃபீவர் குறைஞ்சி நார்மலான பிறகு தான் நான் கிச்சனுக்குள்ளேயே வந்து போனேன். நான் கிச்சனுக்குள்ளே போகும்போதே டைம் வந்து 1 மணி வந்து இருக்கும். அன்றைக்கி நான் லஞ்சுக்கு என்ன பிளான் பண்ணியிருந்தேன்னா, தயிர் சாதம், உருளைக்கிழங்கு பொரியல், அதோட சேர்த்து உப்பு கண்டமும் பொரிக்கலாம்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தேன். நான் அது வரைக்கும் என் மகளுக்கு தயிர் சாதம் வந்து கொடுத்ததும் இல்லை. ஸோ அன்னைக்கு வந்து ஃபர்ஸ்ட்டாக தயிர் சாதம் கொடுக்கலான்னு வந்து நினச்சிருந்தேன். பட் ஃபீவராக இருந்தனால அவளுக்கு அதையும் கொடுக்க முடியல. எப்பவும் போல் அவளுக்கு வந்து கேரட் போட்டு ரைஸ் வந்து ரெடி பண்ணிட்டேன். நான் அன்னைக்கு இந்த வீடியோ எடுக்கிறத கூட வந்து கேன்சல் பண்ணியிருந்துருக்கலாம். பட் அன்னைக்கு லஞ்சுக்கு சாப்பிட்றதுக்கு வீட்டில் எதுவும் பழைய கறி கூட வந்து கிடையாது. எப்படியும் நான் வந்து சமைச்சே தான் ஆகணும். ஸோ சமைக்கிறத அப்படியே ஃபாஸ்ட்டாக வீடியோ எடுத்து முடிச்சிடுறேன்னு சொல்லிட்டு வந்து கிச்சனுக்குள்ளே வந்து போயிட்டேன். ஸோ வந்து ஃபர்ஸ்ட்டு போனதும் மகளுக்கு சாப்பாடு வச்சுட்டு இப்போ நான் உப்பு கண்டத்தில் மசாலா போட்டு ஊற வச்சுக்க போகிறேன். அதுக்கு வந்து இந்த உப்பு கண்டத்தில் ஜஸ்ட்டு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு மசாலா தூள், 2 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு அரை கப் அளவுக்கு தயிர், இதெல்லாம் வந்து சேர்த்துக்கிட்டேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு 3 ஹவர்ஸாக அது ஊற வைக்கணும். ஏன்னா அந்த உப்பு கண்டம் வந்து நல்லா காஞ்சிருக்கும். ஸோ வந்து ஊறினா தான் வந்து சாப்பிட்றதுக்கு வந்து லேசாக இருக்கும். பட் நான் சொன்ன மாதிரி அன்றைக்கி கிச்சனுக்கு வந்து போனதே ரொம்ப லேட்டு தான். இது எப்போ ஊறி முடிக்கும், நம்ம எப்போ சாப்பிட்றதுன்னு சொல்லி யோசித்தேன். ஸோ சட்டுன்னு வந்து ஒரு ஐடியா வந்துச்சு. கொஞ்சமாக வெந்நீர் வச்சு இதை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். இப்போ வந்து ஈஸியாக வந்து ஊறி வந்துடும். ஆக்சுவலாக எல்லாருமே தயிர் சாதம்க்கு வந்து இந்த உருளைக்கிழங்கு பொரியல் வந்து பண்ணுவாங்க. நானுமே அப்படி தான் வந்து பண்ணிகிட்ருக்கேன் இது வரைக்கும். பட் என்னோடய கசின் வந்து ஒருத்தங்க சொன்னாங்க, தயிர் சாதம்க்கு வந்து உப்பு கண்டம் ரொம்ப நல்லாயிருக்கும்னு. ஸோ இதை வந்து அன்றைக்கி ட்ரை பண்ணலான்னு முடிவு பண்ணி தான் வந்து இந்த ரெசிபி நான் சூஸ் பண்ணியிருந்தேன். நம்ம சேனலில் நான் ஏற்கனவே வந்து தயிர் சாதம், உருளைக்கிழங்கு ரெசிபிஸ் எல்லாம் ஷேர் பண்ணியிருக்கேன்.
பட் இது வந்து அந்த ரெசிபீஸ் மாதிரி வந்து இருக்காது, கொஞ்சம் இது டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். இது எல்லாமே வந்து கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். நிச்சயமாக நம்ம எல்லார் வீட்லேயும் இந்த Uppu Kandam இன்னும் வந்து முடிஞ்சிருக்காதுன்னு நினைக்கிறேன். சப்போஸ் உங்கள் வீட்டில் வந்து Uppu Kandam வந்து இருந்துச்சுன்னா இந்த தயிர் சாதமுக்கு வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உண்மையிலேயே வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ இந்த பொரியல் பண்ணுறதுக்கு ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். அதில் சின்னதாக 3 பல்லாரி வெங்காயம் கட் பண்ணி போட்டு ஒரு 2 கொத்து கருவேப்பிலையும் வந்து போட்டுக்கிட்டேன். நான் எப்போவும் வந்து பொரியல் பண்ணுறதா இருந்தால் கட்டாயமாக கடுகு, உளுந்து இதெல்லாம் வந்து சேர்த்துக்குவேன். அன்னைக்கு வந்து நான் அந்த மாதிரி வந்து பண்ணலை, ரொம்ப சிம்பிளாக தான் வந்து பண்ணியிருந்தேன். இந்த வெங்காயம், கருவேப்பிலை இதெல்லாம் கொஞ்சம் வதங்கி வந்த பிறகு நம்ம கட் பண்ணி வச்சுருந்த உருளைக்கிழங்கு வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 1/4 கிலோ அளவுக்கு வந்து உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். இந்த உருளைக்கிழங்குக்கு தோல் கூட நான் எதுவுமே வந்து எடுக்கலை. பொரியலுக்கு தோலோடு சேர்த்து போட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதில் வந்து தேவைக்கு உப்பு, ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இந்த உருளைக்கிழங்கு பொரியலுக்கு மட்டும் நான் கட்டாயமாக நான்ஸ்டிக் பேன் தான் வந்து யூஸ் பண்ணுவேன். ஏன்னா இது வந்து வேகும்போது கொஞ்சம் அடியில் வந்து அப்புறம் மாதிரி வந்து தோணும். ஸோ நான்ஸ்டிக் பேனாக இருந்தால் ரொம்ப நல்லது. ஸோ இந்த கிழங்கு வந்து நல்லா வெந்து வரட்டும். நம்ம தண்ணி எதுவுமே வந்து சேர்க்க வேண்டாம், அப்படியே ஸ்லோ ஃபயரில் வச்சிடலாம். இப்போ அந்த தயிர் சாதம் பண்ணுறதுக்கு அன்றைக்கி காலையிலேயே வந்து உம்மா வந்து சோறாக்கி வச்சுட்டாங்க. அதாவது உம்மா எப்போவுமே காலையில் ஒரு 5-6 மணிக்குள்ளே வந்து எழும்பிடுவாங்க. ஸோ அந்த டைம்லேயே வந்து சோறு வச்சுட்டாங்க. ஏன்னா இந்த தயிர் சாதமுக்கு வந்து சோறு வந்து நல்லா ஆறி இருந்தால் தான் வந்து நல்லாயிருக்கும். நாம் அந்த சோறோடு அந்த தயிர் அப்புறம் பால் எல்லாம் சேர்க்கும்போது இன்னுமே ரொம்ப புளிச்சு போகிற மாதிரி வந்து இருக்கும். ஸோ நீங்களும் இந்த மாதிரி தயிர் சாதம் பண்ணும்போது கொஞ்சம் முன்னாடியே வந்து சோறு ஆக்கிட்டு நல்லா ஆற வச்சிடுங்க. ஆக்சுவலாக இந்த தயிர் சாதமாக நான் வந்து இன்ஸ்டாவில் தான் ரெசிபி வந்து பார்த்தேன். நிறைய பேர் வந்து ட்ரை பண்ணி ஷேர் பண்ணியிருந்தாங்க. இதோட நேம் கூட வந்து Creamy Curd Rice அப்படின்னு தான் ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ நாம் வழமையாக பண்ணுற தயிர் சாதம் மாதிரி இல்லாமல் இது கொஞ்சம் ரிச்சாக தான் இருக்கும். நம்ம எப்பவும் போல் தயிர், பால் இதெல்லாம் வந்து சேர்த்துட்டு நம்ம இதோட வந்து கொஞ்சமாக திக் க்ரீம் வந்து சேர்த்துக்க போகிறோம். நீங்கள் நம்ம ஊரில் கிடைக்கிற அந்த மில்கி மிஸ்ட் இல்லைன்னா அமுல் க்ரீம் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து தங்கச்சி துபாயிலிருந்து கொண்டு வந்து அந்த க்ரீம் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். அப்புறம் இதில் வந்து கொஞ்சமாக பட்டர் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து சேர்த்துக்கலாம். என்னடா தயிர் சாதமில் வந்து க்ரீம் பட்டர்லாம் வந்து போடுறான்னு சொல்லி யோசிக்காதீங்க. நான் பார்த்த ரெசிபி வந்து இதான். எனக்கு வந்து தயிர் சாதம் வந்து ரொம்ப பிடிக்கும். அது எப்படி இருந்தாலும் வந்து நான் சாப்பிடுவேன். ஸோ இந்த ரெசிபி வந்து ரொம்ப நாளாக நான் ட்ரை பண்ணணும்னு சொல்லி நினச்சிக்கிட்டே வந்து இருந்தேன். உண்மையிலேயே ரொம்ப நல்லா இருந்துச்சு. அப்புறம் நிறைய பேர் வந்து தயிர் சாதம் வந்து பச்சரிசியில் தான் வந்து பண்ணுறாங்க.
நான் இது வரைக்கும் வந்து பச்சரிசியில் செஞ்சது கிடையாது. இன்ஷால்லா அதையும் வந்து கட்டாயமாக ட்ரை பண்ணணும். நாம் எப்பவும் வீட்டில் சாப்பிட்ற அந்த புழுங்கல் அரிசியில் தான் நான் இதை பண்ணியிருந்தேன். நான் இந்த சாப்பாட்டு அரிசியில் தயிர் சாதம் வந்து பண்ணும்போது கட்டாயமாக கொஞ்சமாக நான் அரைச்சிருவேன். அப்போ தான் நல்லா பிளெண்டாகி வந்து இருக்கும். அது உங்கள் இஷ்டம் தான், நீங்கள் அரைக்காமல் கூட வந்து சாப்பிட்டுக்கலாம். நான் இதை வந்து அரைச்சிட்டு வந்த பிறகு திரும்ப என்னோடய டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி தயிர், பால், க்ரீம் இதெல்லாம் வந்து சேர்த்துக்கிட்டேன். திரும்ப வந்து நான் பட்டர் போட்டுக்கலாம், முதல்ல போட்டது மட்டும்தான். அப்புறம் தேவைக்கு வந்து உப்பும் வந்து சேர்த்துக்கணும். ஆனால் இங்கே ஒரு உண்மையை வந்து சொல்லியே ஆகணும். இதோட டேஸ்ட் வந்து எனக்கும் எங்கள் உமாக்கும் தான் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நல்லா ரிச்சாக, ரொம்ப க்ரீமியாக, உண்மையிலேயே ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆனால் என் ஹஸ்பண்ட்க்கு அந்த அளவுக்கு பெருசாக விருப்பமாக வந்து தெரியலை. நான் எப்பவும் செய்கிற தயிர் சாதம் மாதிரி இல்லையேன்னு சொல்லி திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டே வந்து இருந்தாங்க. லேசாக இனிக்குதுன்னு கூட வந்து சொன்னாங்க. பட் எனக்குலாம் அந்த மாதிரி இனிப்புலாம் எதுவுமே வந்து தெரியல. நல்லா ரிச்சாக வந்து இருந்துச்சு. பட் நான் கடைசி வரைக்கும் உண்மையை வந்து சொல்லவே இல்லை. இதில் வந்து இந்த வெண்ணெய் அப்புறம் வந்து க்ரீம்லாம் சேர்த்தேன்னு தெரிஞ்சதுன்னா நிச்சயமாக அன்றைக்கி சாப்பிட்டே இருக்கவே மாட்டாங்க. யூடியூப்க்காக ஏதாவது புதுசாக ட்ரை பண்ணி அன்றைக்கி சாப்பாடே எனக்கு எடுத்துட்டேன்னு சொல்லி என் மேலே வந்து பழிய போட்டுருவாங்க. ஸோ நான் உண்மையை சொல்லாமே வந்து சாப்பிட வச்சுட்டேன். எங்கள் வீட்டில் இந்த மாதிரி இன்சிடென்ட்ஸ் வந்து அடிக்கடி நடக்கும். நான் எங்கள் ஊர் ஸ்டைலில் பண்ணுற சாப்பாடு எல்லாமே அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். பட் இந்த மாதிரி வீடியோக்காக புதுசாக ஏதாவது ட்ரை பண்ணும்போது அதை வந்து அந்த அளவுக்கு விரும்ப மாட்டாங்க. சம்டைம்ஸ் வந்து பிடிக்கவும் செய்யும். இருந்தாலும் அவங்களுக்கு எப்போவுமே எங்கள் ஊர் சாப்பாடு மட்டும்தான் ரொம்ப விருப்பமானது. பட் நான், எங்கள் அம்மா, வாப்பா எல்லாருமே கொஞ்சம் வெரைட்டியாக வந்து சாப்பிட்றதுக்கு ஆசைப்படுவோம். ஸோ யூடியூப்காக மட்டும் கிடையாது, யூடியூப்க்கு முந்தியுமே வந்து சரி இந்த மாதிரி ஏதாவது புதுசாக நான் ட்ரை பண்ணிக்கிட்டே தான் வந்து இருப்பேன். ஸோ அதான் வந்து உண்மையை நான் சொல்லிக்கிட்டேன். புதுசாக சாப்பிட ஆசைப்படுறவங்க கட்டாயமாக இந்த தயிர் சாதம் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த கிழங்கு வந்து நல்லா வெந்துருச்சு. நான் இந்த டைமில் பெருசாக 2 பல் பூண்டு எடுத்து உரலில் போட்டு தட்டி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து வதக்கி விட்டுடுறேன். அவ்வளோதான், இந்த பொரியல் வந்து ரெடி ஆயிருச்சு. இந்த பூண்டு ஸ்மெல்லோடு இந்த பொரியல் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான், நான் இதோட ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். நான் இதுக்கு பிறகு மகளுக்கு வந்து சாப்பாடு கொடுக்க போயிட்டேன். அந்த அன்னைக்கு லேசாக வந்து மத்தியானத்துக்கு பிறகு மழையும் அடிச்சது. இந்த தயிர் சாதம் பண்ணதே வெயிலாக இருக்குதுன்னு சொல்லி தான் வந்து பண்ணியிருந்தேன். பட் வந்து நாங்கள் சாப்பிடும்போது கிளைமேட் அப்படியே வந்து மாறி போச்சு.
இந்த தயிர் சாதம் தாளிக்கிறதுக்கு நான் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் வந்து சேர்த்துக்கிறேன் ஒரு பேனில். இப்போ இதில் வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்க இஞ்சியும் பச்சை மிளகாவும் வந்து சேர்த்துக்க போகிறேன். பச்சை மிளகாய் வந்து 3 எடுத்திருந்தேன். இஞ்சி வந்து ஒரு பெரிய பீஸ் வந்து எடுத்திருந்தேன். நாம் இந்த தயிர் சாதம்லேயும் எப்பவும் தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுந்து, அப்புறம் காஞ்ச மிளகாய் இதெல்லாம் வந்து சேர்த்துக்குவோம். பட் இந்த ரெசிபிக்கு நீங்கள் வந்து அந்த மாதிரி சேர்த்துக்க கூடாது. இந்த கடுகு உளுந்து எல்லாமே வந்து ஸ்கிப் பண்ணிடுங்க. ஸோ இந்த இஞ்சி பச்சை மிளகாய் எல்லாம் கொஞ்சம் பொரிஞ்சு வந்த பிறகு ஒரு கை நிறைய முந்திரி பருப்பு வந்து சேர்த்துக்கிறேன். ஆக்சுவலாக நான் பண்ண தப்பு இதுதான். ஃபர்ஸ்ட் டே வந்து முந்திரி பருப்பு வந்து போட்டிருக்கணும். அதுக்கு பிறகு தான் இஞ்சி பச்சை மிளகாய் வந்து போட்டிருக்கணும். இந்த முந்திரி பருப்பு ஃப்ரை ஆகி வரத்துக்குள்ளே நான் சேர்த்த அந்த இஞ்சியும் பச்சை மிளகாவும் கொஞ்சம் கருவி போன மாதிரி வந்து ஆயிடுச்சு. பட் அது அந்தளவுக்கு பொரியாமல் க்ரன்ச்சியாக இருந்துச்சுன்னா சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருந்திருக்கும். ஸோ ஃபைனலாக 2 கொத்து கருவேப்பிலையும் போட்டு தாளிச்சிடுங்க. அவ்வளோதான். இது அப்படியே தயிர் சாதம் வந்து கொட்டிட வேண்டியதான். தயிர் சாதமுக்கு ரொம்ப முக்கியமான ஒன்று வந்து மல்லி இலை நல்லா ஃப்ரெஷ்ஷாக அதையும் வந்து கட் பண்ணி போட்டுருங்க. ஸோ கடைசியாக வந்து நான் உப்பு கண்டத்தை பொரிச்சு எடுத்துக்க போகிறேன். அதுக்கு தயிர் சாதம் தாளித்து அந்த பேன் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். அதில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். அறக்க பறக்க சமையல் பண்ணாதான் சொல்லியிருந்தேன். இந்த மாதிரி தான் அந்த வெங்காயத்தை கூட பிளேட்டில் கட் பண்ணி வைக்கிறதுக்கு டைம் இல்லை, ரொம்ப லேட் ஆயிடுச்சு அன்னைக்கு. ஸோ அப்படியே வந்து பேனில் வந்து கட் பண்ணி போட்டாச்சு. நான் எடுத்திருக்க உப்பு கண்டத்துக்கு ஒரு 3 பல்லாரி வெங்காயம் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு 3 பேர் சாப்பிட்ற மாதிரி தான் வந்து உப்பு கண்டம் வந்து எடுத்திருந்தேன். ஸோ இந்த வெங்காயத்தை கட் பண்ணி போட்டுட்டு அதிலே வந்து கருவேப்பிலையும் வந்து போட்டுக்கிட்டேன். இந்த வெங்காயம் நல்லா வதங்கி வந்த பிறகு தக்காளி பழம் வந்து சேர்த்துக்கலாம். ஆனால் பெருசாக வந்து ஒரு தக்காளி தான் வந்து சேர்த்துருக்கேன். நம்ம ஏற்கனவே வந்து தயிர் வந்து போட்டிருக்கோம். ஸோ தக்காளி வந்து கொஞ்சமாக வந்து சேர்த்தாலே வந்து போதும். இதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. நம்ம இதில் தனியாக மசாலா எதுவுமே சேர்க்க வேண்டாம். ஏன்னா நம்ம அந்த உப்பு கண்டத்தில் எல்லாம் வந்து போட்டுக்கிட்டாச்சு. ஸோ திரும்ப தனியாக சேர்க்க வேண்டிய அவசியம் இருக்காது. இப்போ இந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கி வந்த பிறகு நம்ம ஊற வச்சுருந்த உப்பு கண்டத்தையும் வந்து போட்டுக்கலாம். அவ்வளோதான். இதையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுக்க வேண்டியதான். இந்த ரெசிபி வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து தயிர் சாதம்க்கு மட்டும் இல்லை, இந்த லெமன் ரைஸ் அப்புறம் நெய்ச்சோறு இதற்கெல்லாம் வச்சு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக வந்து இருக்கும். இந்த உப்பு கண்டம்ல ஏற்கனவே உப்பு இருந்தாலும் இந்த கிரேவிக்கு ஏற்ற மாதிரி திரும்ப வந்து உப்பு வந்து சேர்த்துக்கணும். இந்த உப்பு கண்டத்தை நல்ல ஒரு தொக்கு மாதிரி வந்து வதக்கி எடுத்துக்கோங்க. நம்ம சேர்த்த ஆயில் எல்லாமே நல்லா பிரிஞ்சு வரணும்.
ம். ஆமாம்.
ஸோ அவ்வளோதான். எல்லா வேலையும் வந்து ஃபாஸ்ட்டாக முடிச்சிட்டேன். நான் இந்த வீடியோ எடுக்கும்போது தான் வந்து எனக்கு தெரியும், அன்னைக்கு வந்து உம்மா சோறு நைட்டுக்கும் சேர்த்து வச்சுருக்காங்க. எனக்கு இந்த விஷயம் தெரியாமல் இருந்த எல்லா சோறுலையும் வந்து தயிர் பால் எல்லாம் ஊற்றி வந்து தயிர் சாதம் வந்து ரெடி பண்ணிட்டேன். நானுமே யோசித்தேன், இவ்வளோ நிறைய நம்மளுக்கு வந்து இருக்கேன்னு யோசித்தேன். பட் உம்மாட்ட நான் கேட்கவும் இல்லை. நான் வீடியோ எடுக்கிற பிஸியில் வந்து இருந்த சோறு எல்லாத்தையுமே தயிர் சாதமாக வந்து மாற்றியாச்சு. ஸோ அப்புறம் வந்து ரொம்ப ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து ஷேர் பண்ண மறந்துட்டேன். நம்ம காயல் கிச்சனில் இப்போ புதுசாக வந்து ஃபிஷ் மசாலா வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். நானும் அந்த மீன் மசாலா வச்சு மீன்லாம் ஆக்கி பார்த்தேன், ரொம்பவே நல்லா இருந்துச்சு. பட் எனக்கு வீடியோ வந்து எடுக்க முடியல. இன்ஷா அல்லாஹ் கூடிய சீக்கிரம் அந்த மசாலா வச்சு நான் வந்து வீடியோ ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு இந்த மசாலா வேணும்னா நான் நம்பர் கொடுக்குறேன், நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஸோ நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.